என்னை வரவேற்கிறீங்க. உங்க முகத்துல தெரிகிற சந்தோஷத்தை பசங்க வந்து அவ்வளோ குதிக்கிறாங்க, அவ்வளோ சந்தோஷமா. அவங்கள அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் வேட்பாளர் அப்படின்னா அவங்களே இங்க நிக்கிற மாதிரி அவங்க உணர்றாங்க. அவ்வளோ பெருமையா என்னை பாக்குறாங்க. நானும் உங்களை அவ்வளோ பெருமையா பாக்குறேன். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு நீங்க என்னை வரவேற்பது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்க அந்த மகிழ்ச்சி, உங்க முகத்துல இருக்க அந்த மகிழ்ச்சி என்னைக்கும் நிலைச்சிருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுவதை போட்டியிடுவதை பெருமையாக கருதுறேன். ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாம் வந்திருக்கும் பொழுது மகளிரான உங்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக நான் போட்டியிடுவதில் ரொம்ப மகிழ்ச்சி பெருமையும் கொள்கின்றேன். நீங்கெல்லாம் என்ன வேலை வெளியாளா பார்க்கல, உங்க வீட்டு பொண்ணா, உங்க வீட்டு சகோதரியா, உங்க அக்காவா, உங்களோட சிஸ்டரா தான் என்ன பாக்குறீங்க. அதனாலதான் இவ்வளவு பேர் வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. எவ்வளவு வேலை இருக்கும் எல்லாத்தையும் விட்டுட்டு சாப்பிடாம இல்ல சமைக்காம ஏதோ ஏதோ ஒரு வேலை எல்லா வேலையும் விட்டுட்டு இங்க வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தண்ணி பிரச்சனை தான் பதினஞ்சு நாட்கள்லாம் நான் கேட்கறேன், பதினஞ்சு வருஷமாவும் கேட்கறேன். நான் இங்க வந்துட்டு தான் போவேன். ராஜாப்பேட்டையில தான் நாங்க குடியிருக்கிறோம். அங்க எங்க வீடு இருக்குது. நீங்க சாப்பிட்ற அதே தண்ணி தான் நானும் சாப்பிட்றேன். ஆனா அந்த தண்ணி பிரச்சனை எப்பயுமே இருக்கும், சொல்லிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் தீரல. இவ்வளோ வருஷம் ஆச்சு, இத்தனை முதலமைச்சர்ல தாங்க யாருமே தண்ணி பிரச்சனையை தீக்கல. அதற்காக எத்தனையோ போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், பத்து லட்சம் கையெழுத்து, கண்டன ஆர்ப்பாட்டங்கள், விளக்க பொதுக்கூட்டங்கள், அவேர்னஸ் கேம்பெயின்ஸ், இவ்வளவோ பண்ணியும் ஒருத்தர் கூடவா நம்ம தண்ணி கஷ்டம் காதுல உழல. அப்படி எப்படி என்ன என்ன எப்படி சொல்றாங்க, இப்ப நாங்க தீத்துடுறோன்றாங்க. இவ்வளவு நாள் இவங்க காதுல தண்ணி பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்ல, குழந்தைங்களுக்கு குடுக்க தண்ணி இல்ல, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, ஆடு மாடுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி பார்த்துட்டோம். அப்பெல்லாம் அவங்க காதுல உழலையா? தேர்தல் போது அவங்க காதுல உழுது, ஆஹ் எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்கு, நாங்க உடனே தீர்த்துடுறோம். எப்ப தீப்பீங்க? இவ்வளவு நாளும் தீக்கவே இல்லை. ஆனா நிரந்தர தீர்வு இருக்கிறது. அதை தீ அதை அதை நம்ம எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டோம். கா தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம் இருக்கிறது, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் பாதி தான் பண்ணாங்க, பாதி பண்ணல. இத்தனை நீர்ப்பாசன திட்டங்கள் இருக்கு, எதையுமே கண்டுக்கல. தர்மபுரின்னு ஒரு ஊர் இருக்கே, அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. இங்க ஒரு தொழிற்சாலை அமைச்சு பசங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு யாருக்குமே தோணல. இப்பதான் தொழிற்பேட்டை, அதுவும் இவ்வளவு சண்டை போட்டு இவங்க எம்எல்ஏ எல்லாம் ஒரே சண்டை சட்டமன்றத்துல போட்டுதான் வந்திருக்குது. போட்டப்புறம் தான் சிப்காட் கொண்டு வந்திருக்காங்க. அங்க தொழிற்சாலை வந்தாதான் நம்ம பசங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லைன்னா திருப்பி பெங்களூர், ஒரிசா வரைக்கும் போனோம். ஏன்னா இங்கதான் வேலையே கிடையாது. இத்தனை பிரச்சனையும் இருக்குது. இதை கொண்டு போய் டெல்லியில சொல்றேன், எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துல எனக்கு ஓட்டு போடுங்க. இத்தனை பிரச்சனை சென்னையில சொல்லி பார்த்துட்டு கேட்கல, டெல்லியில கண்டிப்பா சொல்லலாம். தாயில்லம் கொண்ட பிரதமர் அதை தீர்த்து வைப்பார் நான் நம்புறேன். இதற்காக நான் கடுமையாக உழைப்பேன், உண்மையாக உழைப்பேன், உங்களுக்காக பேசுவேன். எங்க வேணாலும் போய் போராட தயங்க மாட்டேன். அண்ணன் சொன்னாரு, நான் யுனைடெட் நேஷன்ஸ் போனேன். நான் போகாத நியூயார்க்கு யுனைடெட் நேஷன்ஸ் மீட்டிங்கே கிடையாது. நியூயார்க்ல போயிருக்கிற, ஜெனீவா எல்லா இடத்துலயும் போய் பேசியிருக்கேன். அங்கெல்லாம் பேசும்போதெல்லாம் இதே பெண்கள் கஷ்டம்தான். எப்பதான் பெண்களோட கஷ்டம் தீரும்னு தெரியல. அது நம்ம இன்னைக்கு போய் கையில எடுத்து போராடலைன்னா யாருமே அதை தீர்க்க போறதில்ல. அதனால எனக்கு நீங்க மாம்பழத்துல வாக்களிங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம் பெண்களுக்காக கொடுக்கப்பட்டதா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். பிரசவ வழியில துடிக்கும் தாய்மார்களை போன் பண்ணா வந்து கூட்டிட்டு போவோம். எத்தனையோ குழந்தைங்க ஆம்புலன்ஸ்ல பிறந்துட்டாங்க நூத்தி எட்டுல. எத்தனையோ தாய்மார்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல பிரசவ பிரசவிச்சுட்டு உயிரோட இருக்காங்க. அதனால இதெல்லாம் பெண்களுக்கான கொண்டு வரப்பட்ட திட்டம். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இருந்தது, மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்திய பின்பு சூப்பர் ஸ்பெஷாலிட்டிலாம் அங்க வந்துருச்சு இல்லையா? பார்த்திருக்கீங்கல்ல, எல்லாம் வந்திருக்கு. மொரப்பூர் ரயில்வே திட்டம், சென்னைக்கும் தருமபுரிக்கும் பறந்து பறந்து போய் வரலாம். அதெல்லாம் செய்து முடிக்க வேண்டும். அதற்கு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. உங்களை எல்லாம் பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். சரியாம்மா? மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா? என்னம்மா சத்தமா சாப்பிடலையா? சாப்பிட்ற நேரம் கூப்பிட்டு வந்து வச்சு மீட்டிங் போட்டாங்களா அண்ணனுங்களா? சரிம்மா, இதான் உங்களுடைய இவிஎம் ஓட்டிங் மிஷின். அந்த ஓட்டிங் மிஷின் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வந்து ஆறாவது வரிசை இல்லை, என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். ஆறா ஆறு நம்பர்ல சௌமியா அன்புமணி பேரு, என்னுடைய போட்டோ, மாம்பழ சின்னம் இருக்கும், பக்கத்துல இந்த மாதிரி பட்டன் இருக்கும், அதை அமுத்துங்க. அதை சத்தம் வர வரைக்கும் அமுத்துனீங்கன்னா தான் ஓட்டு பதிவானதா அர்த்தம். நீங்க போடுற ஒவ்வொரு மாம்பழ சின்னத்திற்கான வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. இதோ குழந்தை இருக்குது, அது நாளைக்கு தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ கஷ்டப்படக்கூடாது. நல்லா சந்தோஷமா இருக்கணும்ல. ஏன் தண்ணிக்கும் வேலைக்கும் கஷ்டப்படணும்? அதற்காக போடும் வாக்கு, மாம்பழத்திற்கு போடும் வாக்கு நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு என்று நினைத்து கொண்டு வாக்களியுங்கள். மாம்பழ சின்னத்தை வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்மா. நன்றி.
நீங்க பேசுங்கம்மா கொஞ்சம். இப்ப வராங்க தாய்மார்கள் பள்ளி விட்டுருங்க, அப்புறம் நீங்க கிளம்புங்க.
சரி, தாய்மார்களே, சகோதரிகளே, வாக்காளர் பெருமக்களே, மைக் அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய அன்பு அக்கா சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திற்கு.
ஓட்டுங்கம்மா ஓட்டு, ஓட்டுங்கம்மா ஓட்டு. அஞ்சு அஞ்சு பத்து, அஞ்சு அஞ்சு பத்து.